ஹை ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் அவர்கள் DMK வை கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிட்டு வராரு. ஆனா தவெக தேர்தல் களத்துல DMK க்கு உதவக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் நடத்தின கருத்து கணிப்பு. DMK வெற்றிக்கு விஜய் அவர்கள் மறைமுகமா உதவ போறதா சொல்லிட்டு வராங்க. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாசங்களே இருக்கிற நிலையில தேர்தல் பணிகளை அரசியல் கட்சிகள் முடுக்கி விட்டுருக்காங்க. DMK தலைமையிலான இந்தியா கூட்டணி ஒரு பக்கமும் ADMK தலைமையிலான NDA கூட்டணி மறுபுறமும் தேர்தல் பணிகள்ல பல உத்திகளை வகுத்து செயல்பட தொடங்கியிருக்காங்க. நடிகர் விஜய் அவர்களும் தவெக கட்சிக்காக தீவிரமா இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டுல இப்போ தேர்தல் நடந்துச்சுன்னா தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர் இணைஞ்சு மூட் ஆஃப் நேஷன் அப்படிங்கிற தலைப்புல மேற்கொண்ட கருத்து கணிப்பு முடிவுகளை இப்போ வெளியிட்டிருக்கு. DMK தலைமையிலான கூட்டணி இன்னைக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டினுடைய 39 இடங்கள்ல 36 இடங்களை DMK வெல்லும் அப்படின்னு இந்த சர்வே கணிச்சிருக்கு. 2024 மக்களவை தேர்தலில் பாஜகவினுடைய அப்போதைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையான பிரச்சாரத்தை மேற்கொண்ட அப்பயுமே பாஜகவால சில இடத்தை கூட வெல்ல முடியல. பிப்ரவரி 2025 நடத்தப்பட்ட mood of the nation survey DMK Congress கூட்டணி 39 மக்களவை தொகுதிகள்ல மறுபடியும் வெற்றி பெறும் அப்படின்னு கணிச்சிருந்தாங்க. வாக்கு சதவீதத்தை பொறுத்த வரைக்குமே தமிழகத்துல 2024 மக்களவை தேர்தலில் 47% வாக்குகளை பெற்றிருந்த இந்தியா கூட்டணிக்கு பிப்ரவரி மாசத்துல 52% உயர்ந்திருந்த வாக்கு சதவீதம் இப்போ 48% குறைஞ்சிருக்கிறதா இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் 2024 மக்களவை தேர்தலில் ADMKவும் பாஜகவும் தனித்தனியே களம் கண்டு மொத்தமா 41% வாக்குகளை அடைஞ்சிருந்த நிலையில இந்த ஆதரவு பிப்ரவரியில 21% குறைஞ்சதாவும் மறுபடியும் பாஜக ADMK கூட்டணி உருவான நிலையில இப்போ 37% தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்கு வங்கி அதிகரிச்சிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2024 12% இருந்த மத்த கட்சிகளுடைய வாக்கு வங்கி பிப்ரவரியில 7% சரிஞ்சதாவும் இப்போ தவெக தேர்தல் களத்துல களமிறங்கி இருக்கிற நிலையில மத்த கட்சிகளுடைய வாக்கு சதவீதம் 15% உயர்ந்திருப்பதாகவும் இந்த கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. DMK கூட்டணிக்கு முன்னாடி விட வாக்குகள் கொஞ்சம் சரிஞ்சிருந்தாலுமே விஜய் அவர்களுடைய வருகை DMKக்கு உதவிகரமா இருக்கும் அப்படின்னு இந்த கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. DMK ஆட்சி மேல அதிருப்தியில இருக்கிற வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிக்க கூடும் அப்படின்னும் அது ADMK பாஜகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளை பிரிக்கும், அதனாலேயே இது DMKவுக்கே மறைமுகமா பயனளிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. தவெக தலைவர் விஜய் அவர்கள் DMKவையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் கடுமையா தாக்கி பேசிட்டு வராரு. ஆனா அவருடைய அரசியல் வருகை DMKக்கு தான் பலனளிக்கும் அப்படின்னு சொல்லுது இந்த சர்வே முடிவு. DMK எதிர்ப்பு வாக்குகளை தான் விஜய் அவர்களும் பிரிப்பாரு அப்படிங்கறனால ADMK பாஜகவுக்கு பெருத்த அடி விழும் அப்படின்னு சொல்லுது இந்த கருத்து கணிப்பு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.